நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்றாரு. ஜென்ம சனி உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்குது. ஜென்ம சனி காலகட்டங்கள்ல பெரிய அளவுகள்ல முதலீடு போட்டு தொழில் பண்றதுக்கு ரொம்பவுமே யோசிக்கணும். செய்யற தொழிலை செய்யலாம், புதுசா போய் ஒரு தொழிலை அதிக முதலீடு போட்டு தொடங்குறது ரொம்பவுமே தப்பாக போகும். அதே மாதிரி மற்ற யாராச்சும் நம்பி காசு பணங்கள், தெரியாத நபர்களுக்கு காசு பணங்கள் கொடுக்கறது, இல்லை ஏதாச்சும் வெளிநாடு போற, இல்லை கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பணம் பறிக்கிற அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே ஏற்படும். வேலையில தொழில்ல ஏதோ ஒரு சங்கடங்கள் இல்லை கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் சில பாதிப்புகளை ஒரு மனிதருக்கு தந்தே தான் தீரும். அந்த விதத்துல மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்ம சனி கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். சரி, இதுல எப்படி நம்ம இதுல இருந்து மீண்டு வரலாம் அப்படின்னா, சனிக்கு நேர்மையா இருந்தா போதும், உங்களை எந்த விதத்திலையும் அது பாதிக்காது. அதே மாதிரி உடல் உழைப்புகள் போட்டா போதும், அதுவும் பாதிக்காது. அதாவது தினம் உடல் பயிற்சி செய்யுங்க. வேர்வை கீழே சிந்துற மாதிரியான வேலைகளை நீங்க செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் தராது. உடல்ல இருந்து வேர்வை தினமும் வெளிவரணும். அதே மாதிரி நேர்மையாக நடந்துக்குங்க. ஏழரை சனியும் சரி, ஜென்ம சனி, அஷ்டம சனி எதுவுமே உங்களை பாதிக்காது. நேர்மையாகவும் உடல் உழைப்பும் போட்டு நீங்க இருந்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி தினமும் விநாயகரை வழிபடுங்க, அது இன்னுமே கூடுதல் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் சனியினுடைய பாதிப்பிலிருந்து விலக முடியும். சரி, சனி உங்களுக்கு சின்ன சின்ன சிரமங்களை தர இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க கடைபிடிக்கும் போது அது சரியாகும். சனியுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்க்கலாம். சனி உங்க ராசியிலிருந்து மூணாம் வீட்டை பார்க்குது. மூணாம் வீட்டை பார்க்கும்போது எதுலையுமே அதிக முயற்சிகள் எடுப்பீங்க, எடுக்கிறதுக்கான எண்ணங்களும் வரும். உங்களுடைய மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் சனி ராசியில இருக்கிறங்காட்டி. அதனால உங்களுடைய முயற்சிகள் சில சமயம் தவறாகவும் போகும், அதே மாதிரி தோல்வியிலையும் போகும். அதை கண்டு நீங்க சங்கடப்படவே வேண்டாம். வெற்றியை நோக்கி எந்த பயணத்தையும் செய்யாதீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையை சரியா செய்யணும்னு நினைச்சு மட்டும் பயணம் பண்ணுங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏழாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால துணை இடத்துல அப்பப்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் இதெல்லாமே வந்து போகும். பத்தாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறங்காட்டி வேலை, உத்தியோகம், தொழில் இதுல எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன சங்கடங்களோ பின்னடைவுகளோ ஏற்படத்தான் செய்யும் ஜென்ம சனி காலகட்டங்கள்ல. சரி, சனினால பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி சின்ன சின்ன தீமைகள் தான் இருக்கும். அதை எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு வீட்டுல தான் சனி பகவான் அமர்றாரு. உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ராசிநாதனாக இருக்கிறங்காட்டி உங்களை பெரிய அளவுகள்ல சனி பகவான் பாதிச்சிட முடியாது. சரி, உங்க ராசிநாதனான குரு எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். குரு வந்து உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு வருது. 4ஆம் இடங்கிறது கல்வி, வண்டி, வாகனம், தாயார், சுகம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க குரு வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். நல்ல வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், வீடு நிலங்கள் வாங்க முடியும், சொத்துக்கள் வாங்க முடியும். ஏழரை சனி காலகட்டங்கள்ல வீடு, சொத்து, நிலம் இது எல்லாமே வாங்க முடியும். ஏன்னா குரு நல்ல விதமாக உங்களுக்கு இருக்குது. நாள்ல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை தரும். படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வங்கள் ஏற்படும். படிப்புல ரொம்ப கவனமாக இருந்து படிப்பீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சொத்துக்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, வராத சொத்துக்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் தான் நாள்ல குரு நிற்கிறது. குருவுடைய பார்வைகள் எல்லாம் என்ன செய்யுங்கிறத நாம் இப்ப பார்க்கலாம். 4ஆம் வீட்டுல இருந்து உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்குது. இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் பிரயாணங்களை ஏற்படுத்தும். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். அங்க போனா உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரமும் நல்ல ஒரு மேன்மையும் கண்டிப்பாக கிடைக்கும். 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வேலையும் நல்ல தொழில் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். 12ஆம் வீட்டை குரு பார்க்கறது சுப விரயங்கள் ஏற்படும். வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். 4ஆம் வீட்டுல குரு நின்று 12ஆம் வீட்டையும் பார்க்கறதுங்காட்டி வெளியூர் வெளிநாடெல்லாம் கண்டிப்பாக போக முடியும். இந்த மீன ராசிக்காரங்க வெளி நாட்டுல இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி உங்களைய பாதிக்கவே பாதிக்காது. நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் தருவாரு. ஏழரை சனி காலகட்டங்கள்ல நம்ம வெளியூர் பிறந்த இடத்தொட்டு வெளியில இருக்கும்போது அதனுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். அதுவும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகளே கண்டிப்பாக இருக்காது. ஆக வந்து 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களை வெளியூர் வெளிநாடுல கண்டிப்பாக அனுப்பிச்சு வைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாமே நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் தருவாரு. சரி, அடுத்தது ராகு கேதுக்கள் எங்க இருக்குது, அது என்ன செய்யுங்கிறதையும் பார்க்கலாம். ராகு பகவான் உங்க ராசியிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு வருது. 12ஆம் இடத்துல ராகு நிக்கிறது தப்பே இல்லை. அது குருவோட பார்வையில நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எதிர்பாராத தனவரவுகளை தரும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மூலியமாக லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு தான்.
12ஆம் வீட்டுல ராகு இருக்கிறது. அதே மாதிரி கேது பகவானும் 6ஆம் வீட்டுல நிக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு தான். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி நல்ல வருமானத்துல நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். 6ல கேது நிக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர் இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் 6ல கேது இருக்கிறதுனால. ஆக வந்து சனி ஒன்னே ஒண்ணு, ஜென்ம சனிங்கிற ஒரே ஒரு பிரச்சனையை தவிர மற்றபடி ராகு கேதுக்கள் ரொம்ப நல்ல இடத்துல அமர்ந்திருக்குது. குருவும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால ஜென்ம சனியை கண்டு நீங்க பயந்துக்காம செயல்படுங்க. இந்த 2025 உங்களுக்குமே சிறப்பான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். உடல் உழைப்பையும் நேர்மையாகவும் நடந்து கொண்டால் மீன ராசிக்காரங்களும் நல்ல வெற்றிகளையும் நல்ல பேர் புகழையும் அடைவீங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. நல்ல பொருளாதாரத்தை சம்பாரிச்சு சுகபோகமாகவும் வாழ வைக்கும். மற்ற கிரகங்கள் ராகு கேது குரு எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால ஜென்ம சனி கண்டு பயந்துக்கவே வேண்டாம். இது கூட உங்க ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னா இன்னும் யோகமாகவே இருக்கும். உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.